எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2 பாகம் 12 வந்து கேட்டோம். நரேந்திரன் வந்து எல்லாரும் கல்லூரி படிக்க போகிறேன்னு பேருந்து நிலையம் வந்து பேருந்து வந்ததும் கிளம்பிட்டாங்க. வைரநாதன் வந்து அங்கே பஸ் ஸ்டாப்பில் வந்து சுப்புலட்சுமிங்கிற அவங்க அந்த அம்மா வந்து 2 பெண்ணோடு இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டே பேசிட்டு வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாரு. இனி என்ன ஆகுதுன்னு நாம் கேட்போம். நன்றி. தங்காளம்மா, தங்காளம்மா, கொஞ்சம் வெளியே வாமா. என்னங்க இந்த நேரத்தில் பசங்கள்லாம் போயிட்டாங்களா பேருந்தில்? ஆமாம், யார் இவங்க, என்ன இந்த நேரத்தில், அது 3 பெண்மணியாக இருக்காங்க அப்படின்னு தங்காளம்மா கேட்க, அதுக்கு வைரநாதன், இவங்க பேருந்தில் இருந்தாங்க, ரொம்ப நேரமாக இருந்தாங்க, ரொம்ப கவலையாகவும் வருத்தமாகவும் இருந்தாங்க. அதான் நரேந்திரன் பார்த்துட்டு கூட்டிகிட்டு போங்கப்பா நம்ம வீட்டுக்கு, அம்மா கிட்ட எல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னான். நானும் சரி பிள்ளைங்களாம் வயசு பிள்ளைங்களா இருக்கே அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன். பார்த்து நீ தான் என்ன ஏதுன்னு விசாரிக்கணுமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு தங்காளாமா, ஓஹோ அப்படியா, ஏம்மா இங்கே வந்தீங்க இந்த ஊருக்கு, அது ஆம்பளை துணை இல்லாமல் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, சுப்புலட்சுமி அம்மா, அவர் இங்கே இடமும் சின்னதாக ஒரு கடையும் வச்சிருக்காரு. அது இவ்வளோ நாள் கழிச்சு நான் இப்போ தான் பார்க்க வந்தேன். ஊரில் வெள்ளாமையெல்லாம் வெயில் தாங்காமல் பண்ண முடியல, அதுதான் சரி சின்னதாக ஒரு கடை போட்டு பிழைச்சிக்கலான்னு வந்தேன். எனக்கு சமையல் வேலையெல்லாம் நல்லா தெரியும், நான் ஒரு கடையை நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு எனக்கு திறமை இருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. ஓ அப்படியா, பொம்பளை பிள்ளைங்களா 2 பேர் இருக்காங்களே அப்படின்னு தங்காளம்மா கேட்க, அதுக்கு அந்த சுப்புலட்சி அம்மா சொன்னாங்க, இவ மாயம்மா, அவ வந்து சின்னவ ராஜம்மா அப்படின்னு பேர் சொல்லி அறிமுகம் செஞ்சாங்க. அதுக்கு தங்காளம்மா, பிள்ளைங்கள்லாம் நல்லா ரொம்ப லட்சணமாக இருக்காங்க, சரி ரொம்ப நேரம் வெளியெல்லாம் நின்று பேசக்கூடாது, உள்ள வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போக, அதுக்கு வைரநாதன் கேட்க, ஏமா ஒரு ரூம்ல நாம் இருக்கோம், இன்னொரு வீட்டில் வைரவா இருக்கான் நரேந்திர வீட்டில், இன்னொரு வீட்டில் பருத்தி பால்காரோடைய பாத்திரம் பண்டமெல்லாம் இருக்கு, என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தங்காலாமா, பருத்தி பால்கார்கிட்ட நான் பேசிக்கிறேன், நம்ம காலையில் அங்கே தானே போகிறோம், நீங்கள் பருத்தி பால்கார் இருக்கிற வீட்லேயே தூங்கிக்கங்க, பொம்பளை பிள்ளைங்களா இருக்கு இல்லையா, அதுலேயே அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருப்பாங்க, அவங்க தனியாக இருக்கட்டும், வாங்கம்மா நீங்கள் அந்த பருத்தி பால்காரு ரூம்லேயே வீட்லேயே தங்கிக்குங்க, காலையில் நம்ம அவங்க வீட்டுக்கு தான் போகிறோம், அங்கே போனால் அவர் எல்லா விலாசத்தையும் கரெக்டாக சொல்லுவார், அவருக்கு தான் எல்லா விலாசமும் தெரியும் அப்படின்னு தங்காலாமா சொன்னான். அதுக்கு பிள்ளைங்க 2 பேரும் அவங்க அம்மாவை பார்த்தாங்க. பார்த்துட்டு 3 பேரும் சரின்னு சொல்லிக்கிட்டு உள்ளே போனாங்க. பருத்தி பால்காரு தங்கியிருந்த வீட்டில் தூங்குனாங்க. விடியக்கால விடிஞ்சது. வைரநாதன் தங்காளம்மா பருத்தி பால்கார அம்மா பருத்தி பால்காரும் புதுசாக வந்த சுப்புலட்சுமி அந்த அம்மாவும் அவங்க பொண்ணுங்களும் பருத்தி பால்கார் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா வாங்க வாங்க, இவங்க தான் உங்க பொண்ணுங்களா? ரொம்ப லட்சணமா இருக்காங்கம்மா, என் பொண்ணு மாதிரியே எனக்கு தெரியுது பாருங்க, என் பொண்ணு படிக்க போயிருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சரிங்க சரிங்க, உங்களை பற்றி தங்காளம்மா எல்லாம் சொன்னாங்க, நாங்கள் எல்லாருமே சொந்த பந்தம் கிடையாது, உங்களை மாதிரி இந்த ஊருக்கு வந்தவங்க தான், எல்லாரும் தாய் பிள்ளையா பழகிட்டோம், இந்த வீடு இடங்கூட இவங்க தான் எனக்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஏமா இந்த குழந்தைங்களோட அப்பா வரல, ரெண்டே பொண்ணுங்க தானா அப்படின்னு சொல்லி பருத்தி பால்காரு கேட்க, அதுக்கு அந்த அம்மா, எனக்கு ரெண்டும் பொம்பளை பிள்ளைங்க தான், ஒரே ஒரு பையன்தான் வளர்ப்பு பையன், எடுத்து வளர்த்துருக்கேன், அவன் இங்கே தான் ஏதோ அப்பாசாமி பள்ளிக்கூடமா அங்கே படிச்சுட்டு இருக்கான், நான் தான் படிக்க வச்சிட்ருக்கேன், அதுக்கு முன்னாடி தான் என் வீட்டுக்காரர் கடை வாங்கி போட்டிருக்காரு, அந்த கடையில் பிழைச்சிக்கலான்னு தான் நானும் வந்திருக்கேன். ஓ, அப்பாசாமிக்கு பள்ளிக்கூடமா, அங்கே 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கும், எங்கள் பசங்கெல்லாம் எங்கேயுமே மாறாமல் ஒரே பக்கம் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காங்கம்மா.
நீங்க கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா உங்க பிள்ளைங்களையும் அங்கேயே படிக்க வச்சிருக்கலாம். இங்க படிப்பு முடிச்சு இப்பதான் ஜில்லாவுக்கு போயிருக்காங்க எல்லாரும் கல்லூரி படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் உங்க வீட்டில் பத்தி நீ சொல்லலையேம்மா அப்படின்னு கேட்குறாரு பருத்தி பால்காரு. அதுக்கு அந்த அம்மா, எங்க வீட்டில் ஜாதகமெல்லாம் ரொம்ப துல்லியமா நல்லா பார்ப்பாரு. அவங்க தாத்தா மாதிரி. அவங்க தாத்தாவெல்லாம் ராஜா காலத்துல இருந்தே பரம்பரையா வந்தவங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு, அப்படி இருந்தாரு அப்படின்னு ரொம்ப வருத்தமா சொல்றாரு. ஏமா அப்படின்னு வைரநாதன் கேட்க, அதுக்கு அந்த அம்மா, நீங்க 3 தலை அரச மரம் கேட்டிருக்கீங்களா? 3 தலை நாக அரச மரம். ஆ ஆமாம்மா, கேள்விப்பட்டிருக்கிறோம், சொல்லுங்கம்மா. அங்க பக்கத்துல ஒரு கிணறு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆ சொல்லுமா, பௌர்ணமியான ஜொலிக்குன்னு சொல்றாங்களே. ஆமாங்க, அந்த கிணத்துல பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ராஜாக்கள் எல்லாம் வந்து அந்த லிங்கத்தை கோயில் கட்டி எடுத்துட்டு வரலான்னு வரும்போது அந்த கிணத்துல விழுந்துருச்சு லிங்கம். அதை எடுக்க முயற்சி பண்ணி கிடைக்கவே இல்லையாம். அதுக்கப்புறம் இவர் அந்த வம்சத்தை சேர்ந்தவர்னு தான் எங்கள் வீட்டில் தேடி எடுத்தாரு. எடுக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணாங்க. லிங்கம் பாதி வந்துருச்சு, மேலையும் வந்துருச்சு. அதை எடுக்க போறதுக்குள்ள ஒரு குழந்தை குறுக்க வந்துருச்சு, அது உள்ள போயிடுச்சு. அது போன வேகம், வெப்பம், காத்து, அனல் எல்லாமே சேர்ந்து அங்கிருந்த எல்லாத்தையும் இழுத்துட்டு போயிருச்சு. நானும் என் பசங்க எல்லாரும் மரத்துக்கிட்டேயே இருந்துட்டோம். அந்த நாகத்தலை மரத்துக்கிட்டேயே உட்காந்துக்கிட்டோம். அதனால எங்களுக்கு எதுவும் ஆகலை. ஓ, அந்த 1000 பேர்த்த இழுத்து போட்டுக்குச்சே கிணறு, அதை பத்தியா சொல்றீங்க? நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். ரொம்ப நாளா அதை பத்தி கதை சொல்லிட்டு இருந்தாங்கம்மா அப்படின்னு பருத்தி பால்கார் சொல்ல, அதுக்கு எல்லாரும் கேட்டுட்டு, நீங்க எவ்வளோ பெரிய பரம்பரையிலேருந்து வந்திருக்கீங்க பாருங்க, இங்க வர வேண்டியதா போச்சு. என்னங்க பண்றது, வெய்ய காலம், வெயில் கொளுத்துது, தண்ணி எல்லாம் பூமிக்கு அடியிலேயே போயிடுச்சு அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. பரவாயில்லம்மா, 2 பொம்பளை பிள்ளைங்களை வச்சுட்டு நீங்க கவலைப்படாம தைரியமா வந்திருக்கீங்களே. நம்ம காலையில போய் விலாசம் பார்க்கலாம். நீங்க சொன்ன கடையை கண்டிப்பா நம்ம போய் பார்த்து உங்களுக்கு எல்லா சௌகரியமும் செஞ்சு தரோம். நீங்க கடை போடுறீங்க இல்லையா? நரேந்திரன் சித்தப்பா வீடு. சித்தப்பா வீட்டில் அவங்க சித்தப்பாவும் அவங்க தாத்தா அவங்க பேரன் 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சான்றே சான்றே வாயாங்க. சொல்லுங்க தாத்தா அப்படின்னு சான்று சொல்ல, சான்று நரேந்திரன் நாடகமெல்லாம் போடுறதா கேட்டிருந்தான், அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. நரேந்திரன் பேசிட்டாப்புல, வர சனிக்கிழமை நாடகம் போடுறதா இருக்காங்க, கேட்க சொல்லியிருந்தாங்க. நீ வேணா ஜில்லாவில் அவங்க படிக்கிற கல்லூரி வரைக்கும் போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துறேன், சொன்னா நரேந்திரன் ரெடி ஆயிருவான் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சான்று, ஆ சரி தாத்தா சொல்லிடுறேன். அப்பா நீங்களும் என் கூட வரீங்களாப்பா? இல்லப்பா இல்லப்பா வர முடியாது, இங்கே சந்தையில் நிறையா வேலை இருக்கு, எல்லாரும் வர சொல்லியிருக்காங்க, அதை பற்றி பேசணும்னு. நீ வேணா போய் சொல்லிட்டு வந்துரு. ஆ சரியாப்பா? ஆ சரிப்பா, போய் பார்த்துட்டு வரேன், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் சொல்லிடுறேன்ப்பா அப்படின்னு சான்று சொல்ல, அப்போது நரேந்திரனுடைய பெரியண்ணா வராரு. தாத்தா, சித்தப்பா, ஏ முனிசே, என்னப்பா இந்த நேரத்தில் இங்க, அதுவும் உங்க வீட்டுக்கு போகாம இங்க வந்திருக்க, அது யாரு பொண்ணு? ஏப்பா இந்த நேரத்துல ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்க, என்னப்பா அதெல்லாம் அப்படின்னு சான்று தாத்தா கேக்குறாரு. அதுக்கு சித்தப்பா சொல்றாரு, ஏயா என்னய்யா இந்த நேரத்துல போய் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்க, என்ன விஷயம் ஏது, அது ஏன் அங்க போகாம வீட்டுக்கு இங்க வந்திருக்க அப்படின்னு கேக்குறாரு. எல்லாரும் கேள்வி மேல கேள்வி கேட்காதீங்க, முதல்ல வந்த புள்ளைய உள்ள கூட்டிட்டு போலாம், சித்தி வர சொல்லுங்க அப்படின்னு முனிசு சொல்ல, அதுக்கு சித்தப்பா, அதெல்லாம் முடியாது, உங்க அப்பா சொல்லாம வைரநாதம் சொல்லாம இங்கெல்லாம் வந்து அண்ணன் சொல்லாம உன்னை உள்ள சேர்த்த முடியாது. சித்தப்பா ரொம்ப நேரம் பொண்ணை கூட்டிட்டு வந்து இங்க வெளியே நின்னா உங்களுக்கு தான் கெட்ட பேரு, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், நீங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்ல, சரிப்பா நாங்க எதுவும் சத்தம் போடல, நீயும் எதுவும் சத்தம் போடாத, புள்ளைய கூட்டிட்டு உள்ள வா அப்படின்னு சொல்ல, சான்று தாத்தா எதுக்கு வம்பு, நாம எதுக்கு இப்பவே போய் வைரம் பெரியப்பாட்டா சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு சொல்ல, சரி அதுவும் சரிதான், வா நீ நானும் போவோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2 பாகம் 14 நாம் கேட்போம். நன்றி.